என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அது என்ன முக்கியமான செய்தி என்றுதானே கேட்கின்றாய். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த ஒரு ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆத்மா சாதாரணமெல்லாம் சுற்றி சுற்றி வரவில்லை. என் பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன உண்மையை உன்னிடத்தில் இவர்கள் சொல்லப் போகிறார்கள் என்பதையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு என்ன இருக்கின்றது, அதன் பிறகு என்ன முக்கியத்துவம் என்பதையும் புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகள் நீ என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் நாம் வாழ்க்கையில் எப்போதும் இப்படிதான் இருக்க போகின்றோம். ஆனால் ஒரு சூழ்நிலையில் என் தங்கப்பிள்ளை ஒரு ஆத்மாவானது இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு கூட உன்னை தேடி தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம், கட்டாயமும் கூட. என் பிள்ளையே, இவரை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாத நாள் இல்லை. உன்னை விட்டு பிரிந்த இந்த ஆத்மாவானது உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றதா அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கின்றதா என்று பார்க்கும்போதுதான் உன் அப்பன் எனக்கு புரிந்தது. இந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை நீ அறிய இருக்கிறாய் என்பதுதான் இந்த ஆத்மாவின் மனதிற்கு கஷ்டமாக இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கிறது. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் உனக்கு தெரியவில்லை என்று சொல்லி அந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று துடிக்கின்றது. சமீபத்தில் இறந்து போன இவர் உன் மீது உயிரே வைத்திருக்கின்றவர். உண்மையான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்போதும் உன்னையே எப்போதும் சுற்றி சுற்றி வந்தவர். இப்போது உன்னால் தொட முடியாத தொலைவிற்கு அவர் இந்த இடத்திலிருந்து சென்று விட்டார். இந்த ஆத்மாவானது உன்னை தேடி வந்த போதில் உன்னை தொட முயற்சி செய்யும் போதும் உண்மை உன்னை ஆறதழுவ வேண்டும் என்று அது ஆசைப்பட்டது உண்மைதான்.
ஆனால் அது நடக்கவில்லை. அதை செய்ய முயற்சி செய்யும் போதுதான் உயிரோடு இல்லை அந்த ஆத்மா என்று அதற்கு புரிந்தது. நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டோமே என்று நினைத்து நினைத்து வருத்தப்பட்டது, கண்ணீர் விட்டது, கதறியது. ஆனால் சற்றென்று அதற்கு ஒன்றுமே புரியாத யதார்த்தம் என்னவென்று எல்லோருக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஒரு நாள் வரத்தான் செய்யும். பிறக்கின்ற எல்லோருமே ஒரு நாள் இங்கிருந்து சென்றேகதான் வேண்டும். நினைத்தாலும் இங்கே தங்கிவிட முடியாது. எல்லோருமே இந்த பூமியில் வந்து செல்கின்ற விருந்தாளிகள் தான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். சற்றென்று அழுகையை நிறுத்திவிட்டு உன்னோடு பேச அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி உன்னிடத்தில் எந்த விஷயத்தை இவர்கள் பேச நினைக்கிறார்கள்? அவர்கள் பேச நினைத்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்கள் வருமா? உனக்கு தெரியாத உண்மை ஏதேனும் அவர்களுக்கு தெரிந்திருக்குமா என்பதை நிச்சயமாக இப்போது இந்த கருப்பன் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று யார் ஆசைப்படுவது நிச்சயமாக கிடையாது. யாரும் அது நமக்கு எப்போது வரும் என்று எதிர்பார்ப்பதும் கிடையாது. இந்த உலகத்தில் அனைத்திற்கும் பேராசைப்படுகின்ற இந்த மனிதன் ஆசைப்படாத ஒரு விஷயம் என்றால் அது தன்னுடைய இறப்பு மட்டும்தான். அது மட்டும்தான் அந்த நேரத்தில் என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது எதுவுமே அவர்களுக்கு சரியாக புரியவில்லை. இப்படி இது எப்படி நடந்தது என்றுதான் திகைத்து நிற்பார்கள். ஆனால் அது நடந்து விட்டதல்லவா? இனி அதனை மாற்றவும் முடியாது. அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது, அவர்கள் எதை நினைத்து வருத்தப்படுகிறார்கள், எந்த விஷயத்தை இப்போது உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்ல துடிக்கின்ற உண்மை ஒருவேளை இது நாள் வரையிலும் நீ தேடிக் கொண்டிருக்கின்ற உண்மையாக கூட இருக்கலாம் அல்லவா? என் பிள்ளையே, நீ செவி கொடுத்து உன் அப்பன் வாக்கினை முழுமையாக கேள். ஆத்மாவினுடைய உலகம் இது கிடையாது. அவர்களுக்கென்று ஒரு தனி உலகம் உண்டல்லவா? அதையும் தாண்டி ஒரு ஆத்மா இங்கே வருகிறது. உன்னை சுற்றி உன்னோடு பேச வருகிறது, ஆசைப்படுகிறது என்றால் நிச்சயமாக அது அவர்களுக்கு சாதாரணமாக நடந்து விடாது. விஷயம் கிடையவும் கிடையாது. என் தங்க பிள்ளையை, அவர்களுக்கு ஆத்மாவின் உலகம்தான் சொர்க்கம். இங்கே வந்து நின்றால் அது அவர்களுக்கு நகர நெருப்பில் நின்றது போன்ற ஒரு உணர்வை அது நிச்சயமாக கொடுக்கும். அப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி உன்னோடு பேச துடிப்பதற்கும் உன் வாழ்க்கையில் தான் இருக்கின்றார்கள் என்பதையும் உனக்கு அவர்கள் உரைத்து உணர்த்து கொண்டிருக்க செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் மீது வைத்திருந்த அளவற்ற அன்பு. உன் மீது அவர்கள் கொண்ட அன்பினால் அவர்கள் உன்னை பிரிந்திருக்க நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் உன் மீது வைத்த அன்பை நீ விட அவர்களின் மீது இப்போது அவர்கள் இல்லை என்றவுடன் தவித்து கொண்டிருக்கின்ற தவிப்பினை போல் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் சென்று விட்டோம், நான் இருக்கும் போதே தம்முடைய ஆசைகள் எல்லாம் நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நம் மீது அன்பு கொண்டவர்களுக்கும் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதும். ஆனால் தன்னுடைய இழப்பு இவர்களுக்கு இந்த வலியையும் வேதனையும் எப்போதும் நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் இந்த ஆத்மாவினுடைய மன வருத்தமாக இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கக்கூடிய நன்மைகளை பெற வேண்டும். எதற்காக இத்தனை நாளும் உனக்கான லட்சியத்தை நோக்கி ஓடி வந்தாயோ அந்த லட்சியத்தை வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நீ நினைத்தால் இங்கு மாறாதது எதுவுமே இல்லை. நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன் என்பதற்காக நீ என்னையே நினைத்து நினைத்து கொண்டிருப்பாயானால் இங்கு நீ வாழ்கின்ற இந்த காலம் உனக்கு சந்தோஷமாக வாழ வேண்டாமா? இருக்கும் போதே உன் சந்தோஷத்தை கண்டு மகிழ்ச்சியடைந்த நான் இல்லாத போது உன் சந்தோஷத்தை நிச்சயமாக தினம் தினம் என்கின்ற ஆசையோடு தானே உன்னை தேடி வந்தேன். ஆனால் நீயோ தினம் தினம் நினைத்து கொண்டு அழுது இருப்பதும் எந்த வகையிலும் எனக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் நான் எப்படிப்பட்டவர் என்பதும் உனக்கு நன்றாக தெரியும். நான் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்காவிட்டாலும் அனைத்தையும் நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்து உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றவர். அப்படி இருக்கும்போது என்னுடைய இழப்பு உனக்கு வாழ்க்கையில் இத்தனை தலைகீழ் மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்திருக்க கூடாதல்லவா? வாழ்க்கையின் யதார்த்தம் நடந்தது, நடந்து முடிந்த விஷயத்தை எண்ணி எண்ணி அவசியம் மேலும் மேலும் நல்லதையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இனி வரக்கூடிய எதிர்காலம் உனக்கு சூனியமாக மாறிவிடும் என்பதையும் மறந்து விடாதே. இந்த நேரத்தில் வெற்றி பெறுவதற்கு உனக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொண்டும் அதனை விட்டுவிடாமல் உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறந்து போனவர்கள் உன்னை விட்டு சென்றார்கள் என்று நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பாயானால் அதனால் உனக்கும் உன்னுடைய உடலுக்கும் நோய்கள் வரும் என்பதை நீ புரிந்து கொண்டு அதிகமான விஷயத்தை பற்றி மட்டும் யோசிப்பது தவறு. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை பற்றி அறிந்திருப்பாள் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்.
இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே நான் என்னெல்லாம் செய்ய நினைக்கின்றனோ அதையெல்லாம் ஒரு ஆத்மாவாக இருந்து உனக்கு செய்து கொடுக்கிறேன். யதார்த்தத்தை உணர வேண்டும். பிறப்பு போல் இறப்பும் உண்டு என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இதனை தடுக்க முடியாது. நிச்சயமாக யாராலும் மீண்டும் என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வர முடியாது. அதனால் நடந்துவிட்ட விஷயம் என்ன என்பதையும் என் பிள்ளை எண்ணி வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடந்த உண்மைகளுக்கும் நீ வர வேண்டும். என்ன நடக்கிறது என்று திறந்து பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இல்லை என்றாலும் உன்னை நெருங்குவதற்கு அவர்கள் மிகவும் எளிதாக இது மாறிவிட்டது. ஒருவர் இந்த உலகத்தை விட்டு சென்றவுடன் அவர்களுக்காக ஒரு துளி அளவாது வேதனைப்படுகின்றவர்களை பார்க்கலாம். எதிரியானாலும் ஒருவரின் இழப்பு மற்றவர்களை பாதிக்கும். ஆனால் இவர்களோடு இப்போது நான் இருந்து செல்வேன் என்பது போன்ற எதிர்காலத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றது. இப்போது நான் இங்கிருந்து சென்றதும் உன்னை எளிமையவனாக இவர்கள் தங்கிவிட முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அதனை எதிர்கொள்ள வேண்டாமா? ஆம், உறுதியோடு நின்று உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை என்னவென்று நீ பார்த்திருக்க வேண்டாமா? அதை விடுத்து இன்னும் இந்த இழப்பை நினைத்து நினைத்து சோகம் தோய்ந்து போய்விடாதே. வெற்றியை நீ உறுதி செய்யாமல் நின்று கொண்டிருக்கிறாய். நீ யாரை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றாயோ அவர்களின் ஆசை இதுவாகவே இருக்கும். நீ நல்ல நிலையில் அடைய வேண்டும், நீ நினைத்த வெற்றியை பெற வேண்டும் என்றுதான் அவர்கள் மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த தவறை செய்து அவர்களின் மனதை நோகடிக்கலாமா? சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டு எந்த இடத்தில் தயங்காமல் உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ உணர்ந்திருந்தால் போதும். அன்றே என் பிள்ளை நான் சொல்ல வந்திருந்த விஷயத்தை செவி கொடுத்து கேட்டிருப்பாய். சனி இனியும் ஒன்று குறைந்து போவதில்லை. இனி நாட்களாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் உன்னுடைய உண்மைக்குத்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டு எல்லா நேரத்திலும் உன் வாழ்க்கையின் வெற்றி மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அவரவர் திறமையை நீ உன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி உன்னால் முடியும். உன்னை விட்டு பிரிந்தவர்கள், இந்த ஆத்மா உன்னை விட்டு பிரிந்தவர்கள் யாரும் உனக்கு உதவி செய்திட இல்லை என்று உன்னை ஏளனமாக பார்த்துவிடக் கூடாது.
உனக்கு இருக்கின்ற மன வலிமையை நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். உனக்கு இருக்கின்ற மன வலிமை என்று உன்னை நல்லபடியாக காப்பாற்றும் என்பதையும் முதலில் புரிந்து கொண்டாலே போதும். கஷ்டத்தையும் கண்ணீரையும் கண்டமே என்று சொல்லி வருத்தப்படாதே. இந்த ஆத்மாவை எண்ணி எண்ணி நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்காதே. அவர்கள் அவர்களுக்கான இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் அவர்களை அழைப்பதையும் அவர்களை பற்றி அதிகமாக சிந்திப்பதையும் நிறுத்திவிடு. அவர்களுக்கு எப்போதுமே உன்னுடைய நினைப்பு இருக்கிறதா என்று சோதிப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு அவர்களின் நினைப்பு இருக்கின்றதா என்றால் நேரத்தில் சரியான விஷயங்களை அவர்களுக்காக செய்து கொடுக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை நோக்கி வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை இந்த ஆத்மா காத்தரில் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு விஷயத்தை இந்த ஆத்மா மனதில் இருப்பது என்ன தெரியுமா? நான் இங்கு வாழ முடியாது, இது என்னால் நிற்கக்கூடிய விஷயம் முடியவில்லை, இப்போது என்னை திரும்ப அனுப்பி விடலாம், நான் தான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்லி இவையெல்லாம் கேட்டுக்கொண்டதன் விளைவாகத்தான் என் பிள்ளை இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது என்பதையும் நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி ஒரு இழப்பு ஒட்டுமொத்த வாழ்க்கையை கவிழ்த்துவிடும் என்று நினைக்க கூடாது. என் தங்க பிள்ளையே ஒட்டுமொத்த வாழ்க்கையும் முடித்துவிடும் என்று எண்ணிவிடக் கூடாது. அப்படியானால் இதில் யார் இந்த உலகத்தை விட்டு செல்கின்றார்களோ அதன் பிறகு யாருமே நிலைத்திருக்க முடியாது என்று எண்ணி எண்ணி நீ நினைத்து வருத்தப்படுவதை விட அவர்கள் எண்ணியதை விட நீ நினைத்ததை சாதித்து காட்ட உன்னை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடையப்படும். உன்னை நினைத்து அவர்கள் அடைகின்ற சந்தோஷம்தான் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம் என்பதை நீ புரிந்து கொள். அவர்கள் சந்தோஷப்பட்டால் அவர்களுடைய உலகத்திற்கு சென்று அங்கே நிம்மதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த நிம்மதியை கொடுப்பது யாரு? உன்னுடைய முயற்சியை தெளிவாக செய். உன்னுடைய வெற்றியை ஈட்ட உன்னால் என்ன முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டே இரு. நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொண்டு இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன்னை விட்டு பிரிந்த அந்த ஆத்மாவின் சந்தோஷத்திற்காக நீ நல்லதை செய். நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டால் அவர்கள் நிச்சயமாக இங்கிருந்து சென்று விடுவார். நிற்க முடியாத இடத்தில் நீ நின்று கொண்டிருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தலையெழுத்தா? என் பிள்ளை உனக்கானதை நிற்கின்றார்கள். அப்படியானால் நீயும் அவர்களுக்கு ஏற்றது போல நடந்து கொண்டு அவர்களை மனமகிழ்ச்சியோடு நீ இங்கிருந்து வழி அனுப்பி வைக்க வேண்டும். நல்லபடியாக இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு எப்போது முழுமையாக கிடைக்கும்.